உங்களுக்கும் கேரட் அல்வா ரொம்ப பிடிக்குமா? வீட்டிலே கேரட் அல்வா எப்படி ஈஸியாக செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அந்த ஈஸிங்கிறது கேரட் அல்வாவை பிளேட்டில் வச்சு சாப்பிடும்போது ஈஸியாக இருக்கும். ஆனால் கேரட்டை துருவும் போது கொஞ்சம் கஷ்டம். ஒரு பெரிய பாத்திரத்தில் காய்ச்சின பாலை ஊற்றி நம்ம கஷ்டப்பட்டு துருவி எடுத்த கேரட்டை சேர்த்துக்கணும். பால் எவ்வளோக்கு தாராளமாக ஊற்றுறோமோ அந்த அளவுக்கு கேரட் அல்வாவோட டேஸ்ட் நல்லா வரும். இப்போ நம்ம ஊற்றிருக்க பால் கம்ப்ளீட்டாக ட்ரை ஆகிற அளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு கிண்டிகிட்டே இருக்கணும். அது கூட லைட்டாக கேசரி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம், ஆப்ஷனல். கம்ப்ளீட்டாக ட்ரை ஆகிற அளவுக்கு வெயிட் பண்ணிவிட்டு அது கூட சுகர் ஆட் பண்ணிக்கணும். இங்கே நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்கள் அளவுக்கு தகுந்த மாதிரி கம்மியாக கூட போட்டுக்கலாம். ஜீனி ஆட் பண்ணதுக்கப்புறமாட்டி நெய்யில் முந்திரி, திராட்சை, ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு வறுத்துட்டு கேரட் அல்வாவில் போட்டோன்னா கம்ப்ளீட்டாக கேரட் அல்வா ரெடி. நீ ஏமா எதுவும் போடலை அப்படின்னு சொல்லி என்ன கேட்டிங்கன்னா, எங்கள் பாஸ் என்னை கடைக்கு போகிறதுக்கு பர்மிஷன் கொடுக்கல. இவங்க தான் எங்கள் பாஸ்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம்.